புத்தளம் பாலாவி உப்பளத்தில் தொழில் புரியும் தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புத்தளம் பாலாவி உப்பளத்தில் சுமார் இருநூறு பேர் தொழில் புரிகின்றனர். பல வருடங்களாக தொழில் புரியும் தமக்கு குறைந்தளவிலான சம்பளமே கிடைப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அதனால் விரைவில் தமது சம்பளத்தை அதிகரித்து தர வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கையாகும். உப்பின் விலை கூடினாலும் தமது சம்பளம் கூடவில்லை என இவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
சரியான இந்த வெயிலில் இந்த வேலை செஞ்சு கஷ்டப்படுற மக்கள் நம்ம நமக்கு சம்பளத்தை கூட்டி கேட்ட சம்பளம் தர மாட்டேங்கிறாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் வெயிலில் வெயிலில் வேலை செஞ்சுக்கிட்டு. சரியான வெயிலாக இருக்குது, அது கடும் வெயிலில் பன்னெண்டு மணிக்கு வர சொல்லுவாங்க, பத்து மணிக்கு வர சொல்லுவாங்க வேலைக்கு. அப்படி வேர்வை செஞ்சு வேலை செஞ்சு மக்களுக்கான சம்பளத்தை கூட்டி தர மாட்டேங்கிறாங்க கேட்கறது.
பெரியவங்களெல்லாம் எடுத்து எடுத்து அவங்கள அவங்க பிரித்து கொண்டு போகிறாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த வெயிலுக்கு என்ன சாகரங்களுக்கு ஒன்றும் இல்லை. சம்பளம் கூட்டி கேட்டால் தரமாட்டேன்றாங்க. அவ்வளோத்தையும் கொண்டு அவங்க போகிறாங்க. இதை அரசாங்கமாவது அதை கேட்டு எங்களுக்கு வேண்டி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாருங்க, வெயிலுக்கு இந்த பொம்பளைலேருந்து ஆம்பளைலேருந்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுறோம் நாங்கள்.